This year IPL today இரவு 7 மணிக்கு அண்டு 11th மேட்சுங்க. CSK and RR மோதுறாங்க versus RR மோதுறாங்க. ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்காங்க என்றே சொல்லாங்க. ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்குது. ஒரு ஓட்டையை மட்டும் அடைக்கவே முடியாது. அது எந்த ஓட்டைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பட் அந்த மாதிரி தான் சிஎஸ்கேவுக்கும் இருக்குது அண்ட் ஆர்ஆருக்கும் இருக்குது. ஆர்ஆர் டீமில் எனக்கு ஒரே ஒரு காமெடி, ஒரு லாஜிக் இல்லாத தியரி என்னன்னு தெரியலங்க. இவனை எதுக்குங்க கேப்டனாக போட்டிருக்காங்க பான்பிராக்க, அதுதான் சுத்தமாக புரியலை. அண்டு ஓகே, இன்னைக்கு வந்துட்டு நம்ம எம்எஸ் dhoni ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு அவர் கேப்டன்ஷிப் பண்ணுவாராமா. இதை ஸ்டீஃபன் ஃபிளமிங்கே நிருபர்களை சந்திக்கும் போது சொல்லியிருக்காருங்க. முழுக்க முழுக்க அவரோட ஸ்ட்ராட்டஜி playing 11இல் இருக்க போகிறது என்றும் பதிவு பண்ணியிருக்காரு, அதாவது அப்டேட் பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம் ஸ்டீஃபன் ஃபிளமிங். இந்த சூழலில் முதல் மேட்ச் வந்துட்டு பொம்மையை ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. செகண்ட் மேட்ச் வந்துட்டு மோசமான தோல்வி. அண்ட் சிஎஸ்கே அதாவது தோக்குறது பிரச்சனை கிடையாதுங்க, சரண்டர் ஆகிறோம் பார்த்தீங்களா, அதாவது உங்களை ஜெயிக்க முடியாது மண்டி இறம்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய பேடித்தனம் என்றே சொல்லலாம். அந்த மாதிரி பேடியா தோத்து போனாங்க என்றே சொல்லாங்க. சிஎஸ்கே கேவலமாக இருந்தது பார்க்கும்போதே. ஏன்னா நம்ம சிஎஸ்கே இது கிடையாது. வீரேந்தர் சேவாக், ரவி சாஸ்திரி இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, dhoni யோட நெருங்கிய நண்பர்கள், ஏயா போய் முன்னாடி விளாண்டு ஜெய்யா, இல்லாட்டினா செத்து போயா, எதுக்கு நீ வந்துட்டு அதாவது பின்னாடி வந்து மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் வர்ற ரசிகர்களை வந்துட்டு முட்டாளாக்குற, எதுக்கு பணம் கொடுத்து எடுத்திருக்காங்க? இது வந்துட்டு ipl வந்துட்டு சினிமா கிடையாது. அதாவது நம்மளை பார்க்க வர்றதே மக்கள் வெற்றிக்காக வராங்க. வெற்றியோ தோல்வியோ அது நமக்கு முக்கியம் இல்லை, என்னைய பார்த்தா போதும் அப்படின்னு dhoni நீங்கள் தயவு செய்து நினைக்காதீங்க. dhoni உங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சுருக்காங்க, அவங்களுக்காண்டி உழைப்பை போடுங்க, உண்மையான உழைப்பை போடுங்கன்னு வீரேந்தர் சேவாக் அண்டு ரவி சாஸ்திரி சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன பாயிண்ட் கரெக்டு தாங்க. அதாவது அஸ்வின் அந்த டைம் இறங்குனது வந்துட்டு கேவலத்தின் உச்சங்க. என்னங்க தெரியும் அஸ்வினுக்கு? ஒரு 150 ரன் அடிச்சிருந்தா இது ரெண்டு டீம் ஈஸியாக விரட்டி விரட்டி பிடிப்பார். 200 ரன் அடிச்சு வச்சிருந்தா இவர் சிக்ஸர் பவுண்டரி அடிக்கிற ஆளை பார்த்தாலே எடை போட வேணாமா? பட் அதெல்லாம் dhoni யால் தான் முடியும். சம்மந்தம் இல்லாமல் அஸ்வினை இறக்கி விட்டது எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இதை எப்படி dhoni அக்செப்ட் பண்ணார்? அப்போ தோத்தா பரவாயில்ல, ரசிகரை சந்தோஷப்படுத்தணும், அதுக்கு வந்துட்டு நம்ம ஒரு 2 பவுண்டரி 2 சிக்ஸர் அடித்தா போதுமா? அது வந்துட்டு மிகப்பெரிய முட்டாள்தனம் தான். இப்போ ரெட் லைட் ஏரியாவில் போனால் மகிழ்ச்சி கிடைக்குங்க ஒவ்வொரு ஆணுக்கும். ஆனால் அது எவ்வளோ பெரிய டேஞ்சர். ஓகே, பின்னாடி வந்துட்டு மிகப்பெரிய கொடிய நோய் தாக்கிப்பிடும். அப்படி தான் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. dhoni சார், உங்களுக்கு ஏகப்பட்ட எபிலிட்டி இருக்குது சார், முன்னாடி வந்து ப்ளே பண்ணுங்க சார், உங்களை எவனாலையும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது சிஎஸ்கே டீம்னு வெளிப்படையாக நல்லதாங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் சில தவறுகள் நடக்கும்போது அதை சுட்டி காமிக்கவும் செய்வாங்க. ஓகே, இந்த சூழலில் முதல் முறையாக 6 மாற்றம் இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன அந்த மாதிரி ஒரு 6 மாற்றத்தை முதன் முறையாக சிஎஸ்கே playing 11இல் பண்ணி போட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாம் ப்ரோ. ரவி சாஸ்திரி சேவாக் சொன்ன பதிவு வந்துட்டு கரெக்டாக என்னை பொறுத்தவரை கரெக்ட்னு சொல்லுவேன். உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. இன்னைக்காவது dhoni முன்னாடி வந்து சண்டை செய்வாரா, இல்லை வந்துட்டு ரசிகர்களுக்காக 2 பவுண்டரி 2 சிக்ஸர் அடிச்சுட்டு போனார்னா அது நம்மளை முட்டாளாக்குறதுக்கு மிகப்பெரிய சமம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.
ஓகே, அண்ட் அதனால தான் 6 மாற்றம் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃப்ளெமிங்கும் சொல்லியிருக்காரு dhoni இன்னைக்கு முன்னாடி வந்து விளையாடுவார்னு. அந்த 6 மாற்றம் என்னன்னா, இந்த கடைசில பயலுக திருப்பாத்தி அண்டு கோடா பக்கோடா இவங்க மிகப்பெரிய தரத்திரியங்க. எங்கேருந்து இவங்களை பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல. அதாவது நம்ம டீமுக்குள்ளேயே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பைனா இவங்க தான் என்று சொல்லணும். சாம்கரனை தூக்குறாங்க. அண்ட் டிவான் கான்வே இன்னைக்கு ப்ளே பண்ணுறாரு. அது ஒரு good move. Devon Conway, Ruturaj Gaikwad வந்துட்டு தொடக்க வீரர் இறங்க போகிறாங்க. அண்ட் ஒன் டவுனில் ரச்சின் ரவீந்திரா ப்ளே பண்ண போகிறாருங்க. ஒரு செம்ம மூவ் என்று சொல்லலாம். அதே மாதிரி இந்த திருப்பாத்தி பையில தூக்கிட்டு இவர் வான்ஸ் பாடியா வான்ஸ் பெடி, அவர் வந்துட்டு செம்ம விக்கெட் கீப்பர், செம்ம ஆல்ரவுண்டருங்க, சூப்பராக விளையாடுவார். அவரை வந்துட்டு எடுத்திருக்காங்க. ஒரு இந்தியன் பிளேயர், ஒரு நல்ல மூவ் என்றே சொல்லலாம். அதுக்கப்புறம் டூபே, ரவீந்திர ஜடேஜா, அஸ்வினை தூக்குறாங்க. அஸ்வினை தூக்கிட்டு அன்சுல் காம்போஜ் எடுக்கிறாங்க. ஏன் ப்ரோ அஸ்வின் வந்துட்டு செம்மையா போடுவார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. இப்போ இந்த அன்சுல் காம்போஜ் வந்துட்டு பவுலிங் ஆல்ரவுண்டருங்க. இப்போ அஸ்வினோட தந்திரம் வந்துட்டு ஆர்ஆருக்கு தெரியும். அங்கே வந்துட்டு சீமர்ஸ்க்கு ஒர்க் பண்ணுற மாதிரி தான் ஆடுகளம் செட் பண்ணுவாங்க. ஏன்னா சென்னையோட ஸ்ட்ரென்த்தே வந்துட்டு ஸ்பின்னு தான். அப்போ அதற்கேற்றவாறு ஆடுகளம் இருக்காது. அப்போ சீமர்ஸ்க்கு ஏற்றவாறு செட் பண்ணுவாங்க. இந்த இடத்துல வந்துட்டு அன்சுல் காம்போஜ் வந்துட்டு கரெக்டாக இருப்பாருங்க. காம்போஸ் மாதிரி சுற்றுவார். அதனால வந்துட்டு இன்னைக்கு அஸ்வினை ட்ராப் பண்ணிட்டு காம்போஜ் வந்துட்டு ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. மேலும் dhoni வந்துட்டு இன்னைக்கு முன்னாடி வந்து ப்ளே பண்ண போறாருங்க. ஃப்ரண்ட் ஆர்டர்ல வந்து ப்ளே பண்ண போறாரு. அதே மாதிரி கோடாவை தூக்கிட்டு vijay shankar இன்னைக்கு ப்ளே பண்ணுவார். இவ்வளோ நகர்வுகள், இவ்வளோ மாற்றங்கள் இன்னைக்கு இருக்குது. மூன்றாவது மேட்ச்லேயே சிஎஸ்கே இத்தனை மாற்றங்கள் பண்ணுவது இதுவே ipl வரலாற்றில் முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த மாதிரி கோமுட்டித்தனமாக ruturaj gaikwad வந்துட்டு பிளான் போட்டிருக்கான்னு வைங்களேன். அந்த பிளானை கம்ப்ளீட்டாக dhoni ஸ்ட்ராட்டஜி படி மாற்றி அமைச்சிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்லலை, நிருபர்களை சந்திக்கும் போது நம்ம ஃப்ளெமிங் சொல்லியிருக்காரு. இத்தனை மாற்றங்கள் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி மாற்றத்தை ஏற்படுத்துமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஏன்னா பிளே ஆஃப் ரேஸ் வந்துட்டு ஆன் ஆயிடுச்சு. ஒவ்வொரு டீம் பார்த்தீங்கன்னா சில்லு சல்லு சல்லு சில்லு சில்லு சல்லு சல்லு சில்லுன்னு முன்னாடி போயிட்டாங்க. இனி நம்ம ஜெயிக்கணுங்க. ஒரு மேட்ச் தோத்தா கூட பிளே ஆஃப் போவது மிகப்பெரிய கடினம். ஏன்னா ஜிடி, பிபிகேஸ் அண்ட் எல்லாருமே டிசி பவர்ஃபுல்லாக இருக்காங்க எஸ்ஆர்ஹெச். அதனால வந்துட்டு கரணம் தப்புனா மரணம், நம்ம ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா பாடி நமக்கு ரொம்ப வீக்காக இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷன் வந்துட்டு ஆல்ரெடி அப்டேட் ஆயிருக்குங்க. பார்க்கலனா பாருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே.